வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ முதல்வர் ஸ்டாலின் சொன்ன வார்த்தையால் அரண்டு போயிருக்கும் சீனியர் அமைச்சர்கள். அமெரிக்கா செல்ல புறப்பட்டார் நேற்று. அது புறப்படுவதற்கு முன் கலைஞர் நினைவிடமும் அண்ணா நினைவிடத்துக்கும் போய் வணங்கிட்டு அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டுக்கு புறப்பட்டார் ஸ்டாலின் அவர்கள். அப்போது அவர் கொடுத்த பேட்டி பரபரப்புக்கு உள்ளானது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து என்னன்னா, ரஜினிகாந்த் வெர்சஸ் துரைமுருகன் வெர்சஸ் உதயநிதி. இது ஒரு பெரிய பஞ்சாயத்தா போயிட்டு இருந்து இதை கிட்டத்தட்ட சால்வ் பண்ணிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதை சால்வ் பண்ண கையோட நேற்று அமெரிக்கா புறப்பட்டு விட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ நேற்று சென்றவர் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி தான் வருகிறார். அங்கே போய் கூகுள் நிறுவனர் சுந்தர் பிச்சை நிறைய பேரை சந்திக்கிறார். மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் எல்லாருமே சந்திக்கிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீட்டோடு நான் வருவேன், உறுதியோடு செல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. நான் தமிழ்நாட்டை விட்டு சென்றாலும் என் நினைவு முழுவதும் தமிழ்நாட்டு பக்கமே இருக்கும். ஏன்னா என்ன எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துங்க, எல்லா அமைச்சர்களும் அதிகாரிகளும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நான் வர்ற வரைக்கும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இதுக்கு நடுவில் ஏர்போர்ட்ல கொடுத்த பேட்டி எப்போ சில நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு அமைச்சரவை மாற்றம் இருக்கும்னு சொன்னாங்களே, அதை பத்தி நீங்க சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரே வார்த்தை தான், மாற்றம் ஒன்றே மாறாதது, வெயிட் அண்ட் சி அப்படின்ட்டு போயிட்டாரு. ஸோ வெயிட் அண்ட் சீனா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏதோ அமைச்சரவையில மாற்றம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. சீனியர் அமைச்சர்கள்லாம் அங்கே பக்கத்திலே இருந்தாங்க, அவர்கள் முகத்தில் எல்லாம் ஈயாடவில்லை அப்படிங்கிறது தான். ஸோ இதுல இன்னொரு கேள்வியும் இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சரிப்பா நாங்களும் தான் சீனியர், நீங்களும் தானே சீனியர், நீங்களும் தானே போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க போல் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு சீனியர் அமைச்சர்கள்லாம் வெயிட் பண்ணி வெயிட் அண்ட் சியில சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மூன்று அல்லது நான்கு இளம் தலைமுறையினருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல செந்தில் பாலாஜியும் ஒருவர். ஒருவேளை செந்தில் பாலாஜி வரும் வாரத்துல ஜாமீன் கிடைச்சது அப்படின்னா அவருக்குமே மீண்டும் அமைச்சரவையில இடம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஓரிரு அமைச்சர்களை பதவி விலக்குவாங்களே, நான் முப்பத்தி நாலு அமைச்சர்கள் தான் இருக்க முடியும். அந்த முப்பத்தி நாலு அமைச்சர்கள் ஆல்ரெடி இருக்காங்க. அப்ப யாரை தூக்குவாரு யாரை எடுப்பாருன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்த இந்த ஒன்றரை வருஷத்துல நிறைய சாதிக்க வேண்டியிருக்கிறது, நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. அதனால சீனியர் அமைச்சர்கள் சிலரை நான் வந்து தேர்தலுக்காக அவர்களை அனுப்புகிறேன். மற்றவர்களாம் வந்து புதிய புதிய அமைச்சர்கள் ஒரு நான்கு பேரை வந்து கொண்டு வரேன். அதுல வந்து குறிப்பா டெல்டா மாவட்டத்திலிருந்து ஒருவர், கொங்கு மண்டலத்திலிருந்து ஒருவர், தென் தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர், வட தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர், நாலு பேர், நான்கு புதிய அமைச்சர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுங்கிறாங்க. ஸோ இங்க கட்சியில் இருக்கிற சீனியர் அமைச்சர்கள்ல ஒரு மூன்று பேர் வந்து பதவி விலக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. கொங்கு மண்டலத்திலிருந்து நம்ம செந்தில் பாலாஜி வந்துட்டாலும் செந்தில் பாலாஜி சேர்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கிறது. குறிப்பா அதாவது சரியாக செயல்படாத அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று அல்லது நான்கு பேரை பதவி நீக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத விட வெயிட் அண்ட் சீன்னு சொல்றாரு. மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிறாரு. என்னப்பா இது இப்படிலாம் ஏதோ பொடி போட்டு பேசுறாரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிறாங்க. பட் சீனியர் அமைச்சர்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் என்னப்பா அது, அது இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, விட்டுட்டு போக வேண்டியதானே, கடைசி நேரத்துல ஏன் இந்த மாதிரி பிரச்சனை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட பாத்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சில சிலர் புலம்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா துரைமுருகன் அவர்கள், பொன்முடி, ஏவா வேலு, கே என் நேரு, இப்படி பல அமைச்சர்களோட பெயர்கள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அந்த வகையில யாருடைய பதவி போகும், யாருடைய பதவி விலக்கப்படும் அப்படிங்கிறது தெரியல. பட் ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. So ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும்.